அப்படியே போட்டு குத்தணும். அது உப்பு பத்தலையே, உப்பு இல்லையே. ஏன் தெரியா? வா.
பழைய சோறு, மாங்காய் வத்த குழம்பு. பழைய சோத்துக்கும் இதுக்கும் அருமையாக இருக்கும். இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். வச்ச கன்றுகளுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றணும். அதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம்.
அந்த பைப் போடு, நீ வேணா போய்.
கன்றுகள்லாம் வச்சுட்டு இன்றைக்கி தண்ணி மட்டும் தான் பாய்ச்சணும். தண்ணி பாய்ச்சினதுக்கே மணி 11 மணி ஆயிடுச்சு. வெயில் ஏறி போச்சு, ஒன்றும் பண்ண முடியல.
டெக்னாலஜியா?
ஏ, அவ குளிக்கவே இல்லடா.
இரு மாமா.
இரு, கை இப்படி, கை இப்படி. ரெடி, இருடா.
ஆ, தமிழ்.
மெதுவா, மெதுவா. Ready, 1, 2, 3. தவு, தவு, தவு. மணி 4 மணி ஆச்சு. இன்றைக்கி இந்த கன்றுகள்லாம் நம்ம போட்டோம். டைம் ஆயிடுச்சு. ஊருக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். பாய்.
நீ எந்த வேலை வேணாலும் செய்யலாம். அந்த வேலையை நீ முதல்ல காதலிக்கணும், உழைக்கணும். அப்புறம் நீதான் அதுல ராஜா. சும்மா அதை விட்டுட்டு நம்ம ஆறே மாசத்துல பணக்காரன் ஆகணும்னு அலைஞ்ச வாழ்க்கை பூரா நீ அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்.